இதுதாங்க இந்த இதுக்குள்ளே போகும்போது நமக்கு மனசோ திக்கு திக்குன்னுது, மூச்சோ பக்கு பக்குன்னுது. இருந்தாலும் 2300 அடி நம்ம ஏறி தான் ஆகணும், என்ன இருக்குது அப்படின்னு பார்க்கறதுக்காக ஏறிட்டு இருந்தோங்க. அப்போ பார்த்தீங்க அப்படின்னு சொன்னாக்கா மேலே போக போக இந்த மாதிரி படிகள்லாம் வந்து ரொம்பவே இதுவாக தான் இருந்தது, மூச்சு வாங்கிட்டே இருந்தது.
பசுமையாக தெரிகிற மலையும் இந்த அழகிய காட்சியும் இருக்கிற இடம்தான் சங்ககிரி கோட்டை. இந்த கோட்டையை பற்றி தான் இன்றைக்கி நீங்கள் இந்த வீடியோவில் பார்க்க போகிறீங்க. இந்த கோட்டை 15ஆம் நூற்றாண்டில் விஜயநகர பேரரசனால் கட்டப்பட்டதுங்க. அதுக்கப்புறம் திப்பு சுல்தான், பிரிட்டிஷ் ஆட்சி அப்படின்னு நிறைய பேர் வந்து நிறைய வந்து வாயில்களை வந்து கட்டியிருக்காங்க. இதில் மொத்தமாக பார்த்தீங்க அப்படின்னு சொன்னாக்கா ஒரு 9 வாயில்கள் இருக்குது. அதை எல்லாத்தையும் இன்றைக்கி நம்ம போய் பார்க்க போகிறோங்க. ஃபஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் என்ட்ரன்ஸே பக்காவாக இருக்குங்க. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா எது என்ட்ரன்ஸுன்னு தெரியாத மாதிரி பா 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 ஷேப் அந்த மாதிரி வந்து ஃபுல்லாக கீழே இருக்குது சுவர்லாம். அதில் நேராக போனீங்கன்னா சுவர் தான் தெரியும். ஆனால் ரைட் சைடில் தான் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் என்ட்ரன்ஸே இருக்குங்க. இந்த கோயில் கோட்டையை பற்றி தான் இன்றைக்கி நாம் விரிவாக பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். இப்போ நாங்கள் போயிட்டு இருக்கிறது சங்ககிரி கோட்டைக்கு தாங்க. பஸ் ஸ்டாண்ட்லேருந்து பக்கத்துலேயே இருக்குது. இது சேலம் மாவட்டத்தில் தான் இருக்குது. சேலத்துலேருந்து ஒரு 35 கிலோமீட்டர்லேயும் ஈரோடுலேருந்து ஒரு 24 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்லேயும் தான் இந்த கோட்டை இருக்குது. இந்த கோட்டைக்கு நீங்கள் வந்தவுடனே பார்க்குறதாங்க கீழே இருக்கிற இந்த சுவர், மதில் சுவர்கள்லாம். இது பாருங்க, பா ஷேப்பில் அப்படியே கேப் தெரியுதா? இதில் எது என்ட்ரன்ஸ் அப்படின்னே தெரியாது. ஆனால் நம்மளுக்கு வந்து இப்போ கவர்மெண்ட் வந்து வழி காட்டினதால நம்ம சரியான என்ட்ரன்ஸ் வழியாக போகிறோம். உள்ளே போனோடனே பார்த்தீங்கன்னு சொன்னால் நம்மளுக்கு முதல்ல தெரியுறது சுவர் தாங்க. அதுக்கப்புறம் ரைட் சைடில் பார்த்தீங்கன்னு சொன்னால் நுழைவாயில் இருக்குங்க. அதுக்குள்ளே தான் நாம் இப்போ போக போகிறோம். நீங்கள் பார்க்குறது தான் இந்த நுழைவாயில். இந்த அளவுக்கு வந்து ஒரு இதாக வந்து கட்டி வச்சுருக்காங்க. சூப்பரான ஒரு இடம். நல்ல கருங்கள்லாம் வந்து ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அந்த அளவுக்கு வந்து இதை கட்டி வச்சுருக்காங்க. இதுக்குள்ளே போனோடனே நீங்கள் பார்க்குறதா வந்து உள்ள என்ட்ரன்ஸுங்க. இதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னாக்கா ஒவ்வொன்றும் வந்து வளை வளைவாக, அதாவது நேராக வாசலே இல்லைங்க, எல்லாமே கொஞ்சம் இப்படி கிராஸாக போயிட்டு தான் போகிற மாதிரி இருக்குது. உள்ளே நீங்கள் பார்க்குறது ஃபஸ்ட்டு புலிமுக வாசலுங்க. இந்த புலிமுக வாசலுக்கு அடுத்து நம்ம பார்த்தோம் சொன்னால் இந்த மாதிரி ஒரு தூண் மண்டபம்லாம் இருக்குது. இங்கே வந்து தேர் திருவிழா, அதாவது திருவிழா நாட்களில் வந்து வரதராஜ பெருமாள் மேலே இருக்கிறாருங்க. அவரும் இங்கே வந்து வருவார் அப்படின்னு சொன்னாங்க. அது மட்டும் இல்லை, இங்கே சென்னகேசவ பெருமாளும் கோயிலும் இருக்குது. அந்த சாமியும் வந்து இங்கே கீழே வந்து இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. இதுக்குள்ளே நம்ம போய் பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்கா நம்ம முதல்ல பார்க்குற இடம் தாங்க இது. சூப்பராக இருக்குங்க வியூஸு. அதுக்கப்புறம் நம்ம வந்து ஒரு குளம் பார்க்குறோம். இது மக்களுக்காக அவர் கட்டியிருக்க இடம் அப்படின்னு தெரியுது. அந்த குளத்தை தாண்டி நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்கா ஒரு வீரபத்ரன் கோயில் இருக்குங்க. வீரபத்ர கோயிலுக்கு நம்ம எதிர பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ஒரு நந்தியினுடைய
சிலை இருக்குது. நந்தி சிலை வந்து கொஞ்சம் வந்து அடிபட்டிருக்கு. அது போறனால அப்படி ஆயிருக்கலாம் அப்படின்றது ஒரு கருத்து. இதை நாம் சுற்றி பார்த்துட்டு உள்ளே போகலாம் அப்படின்றதுக்காக நம்ம வந்து வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். பாருங்கள், இங்கேருந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே இருக்கிற ஒரு கோயில் கூட வந்து வெளியில் இருக்கிற கோயில் கூட தெரியுதுங்க. அதையும் நம்ம பார்க்கலாம். அவ்வளவு இயற்கை காட்சிங்க. ஒவ்வொன்றும் வந்து இப்போ வந்து ஆர்கியாலஜி டிபார்ட்மெண்ட் தான் வந்து இதை பார்த்துட்டு இருக்கு. இன்னும் கொஞ்சம் நல்லாவே பராமரித்தா இன்னும் நல்லாவே வரும் இருக்கும் அப்படின்றது தான் கருத்தாக இருக்குது. இப்போ பாருங்கள், ரெண்டாவது நுழைவாயிலுக்கு நம்ம போகிறோம். இந்த மாதிரி 9 நுழைவாயில் இருக்குங்க. ஒவ்வொன்றும் வந்து சூப்பராக இருக்குது. என்ட்ரன்ஸில் பார்த்தீங்கன்னாக்கா ஒவ்வொரு உருவமும் வந்து நிறைய உருவங்கள்லாம் வந்து அந்த கல்லில் வந்து செதுக்கியிருக்காங்க. பாருங்கள், இந்த இதெல்லாம் நீங்கள் பார்த்துட்டு உள்ளே போனீங்க அப்படின்னு சொன்னால் மூணாவது என்ட்ரன்ஸில் தான் வந்து ஒரு வரதராஜ பெருமாள் கோயிலும் கோட்டை மாரியம்மன் கோயிலும் இருக்குங்க. அதையும் நம்ம வந்து பார்த்துடலாம். இங்கே பாருங்கள், மெயின் என்ட்ரன்ஸ் இது பக்கத்துலேயே வந்து சந்து வச்சுருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா இந்த இடத்த ஆஞ்சநேயர் நிறைய உருவங்கள்லாம் வந்து பதிக்கப்பட்டிருக்குங்க. இதை தாண்டி நம்ம வந்தோன்னா ஒரு நல்ல வைடான ஒரு ஏரியா. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னு சொன்னால் கோட்டை மாரியம்மன் கோயில் இருக்குங்க. அதுதான் வந்து முதல் முதல்ல உருவான கோட்டை மாரியம்மன் கோயிலுங்க அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் நம்ம வந்து பார்க்க போகிறதாங்க பெரிய வரதராஜர் கோயில். சும்மா சூப்பராக இருக்குங்க. உள்ளே போனீங்க அப்படின்னு சொன்னால் கல்யாண மண்டபத்தில் ஒவ்வொரு தூண்லேயும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அவ்வளோ கலைநயமிக்க உருவங்கள்லாம் வந்து இருக்குது. இந்த கோயிலுக்கு இன்றைக்கும் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னாக்கா பூஜைகள்லாம் நடக்குதுங்க. அதே மாதிரி திருவிழா நாளில் வந்து வெளியவும் கொண்டு வராங்க. மற்ற நாளில் இந்த கோயிலில் கீழே வச்சுருப்பாங்க அப்படின்னு சொன்னாங்க. நாங்கள் போகும்போது நியூ இயர் அன்னைக்கு போனோம். சும்மா சூப்பராக இருந்ததுங்க. உள்ள இன்னும் வந்து ஏன்னா லைட் ஃபெசிலிட்டிலாம் இல்லை. ஆனாலும் வந்து கோயில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நல்லா வெளிச்சோட்டமாக தான் இருந்தது. அதுக்கப்புறம் இந்த வரதராஜ பெருமாள் பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆண்டாள் சிலையும் லக்ஷ்மி சிலையும் இருக்குதுங்க. அந்த கோயிலும் இருக்குது. அதை தாண்டி பின்னாடி பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ஒரு குளம் இருக்குது. குளத்துக்கு பக்கத்தில் நாகராஜர் சிலைலாம் இருக்குது. அதையும் நம்ம வந்து வணங்கிட்டு வரலாம் அப்படின்ட்டு வந்தோம். இப்போ நீங்கள் பார்க்குற இந்த வரதராஜ பெருமாள் கோயிலுங்க உண்மையிலே ரொம்ப கலை நயத்தோட ரொம்பவே அழகாக இருக்குது. இன்னும் கொஞ்சம் பராமரிப்பு இருந்தால் சூப்பராக இருக்குங்க. மேலே ஏறி வர்றதுக்கு எல்லாரும் யோசிக்கிறாங்கன்னு நினைக்கிறேன். பாருங்கள், நீங்கள் பார்க்குற இந்த இடம் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. இந்த இடத்துக்கு வரணும் அப்படின்னு சொன்னாக்கா நீங்கள் வந்து வாட்டர் பாட்டில்லாம் எடுத்துகிட்டு வந்துடணுங்க. ஏன்னா மேலே ஏற ஏற தண்ணி தாகம் எடுக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு குச்சி இருந்தாலும் வந்து ரொம்ப நல்லது. ஏன்னா ஹில்லில் ஏறும்போது நம்மளுக்கு வந்து ஸ்டெப்ஸ்லாம் வந்து ஸ்டீப்பாக இருக்குது. அந்த செங்குத்தாக இருக்கும்போது ஏறுறதுக்கும் சரி இறங்குறதுக்கும் சரி கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். அதனால வந்து ஒரு குச்சி, தண்ணி, அப்புறம் உங்களுக்கு சாப்பாடு வேணும்னாலும் சாப்பாடு எடுத்துகிட்டு வாங்க. நாங்கள் ஏறினது வந்து ஒரு 4 மணி நேரம் ஆயிடுச்சு.
ஆனால் உங்களால் நீங்கள் யங்ஸ்டராக இருந்தால் ஒரு 2 மணி நேரத்துலேயே வந்து ஏறி பார்த்துடலாம். நாங்களாம் உட்காந்து உட்காந்து போனோங்க. அதுக்கப்புறம் இந்த கோயிலில் பார்த்திங்கன்னா நிறையா வந்து குரங்குலாம் இருந்தது கீழே. அதை தாண்டி நம்ம உள்ளே போனோம்னா ஃபஸ்ட் கொஞ்சம் தூரம் நடக்கிற மாதிரி இருக்குங்க அந்த பாதையில். அதுக்கப்புறம் வந்து ஸ்டெப்ஸ்லாம் இருக்கும். இந்த மாதிரி ஸ்டெப்ஸை வந்து 1400 இருக்குது. அதுக்கு இடையில கொஞ்சம் கொஞ்சம் பாதை வழியும் இருக்குதுங்க. இதெல்லாம் தாண்டி நம்ம கிட்டத்தட்ட 2300 அடி வந்து நடக்க வேண்டியிருக்கும். இப்போ நாங்கள் பக்கம் பார்க்குறது எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த 4வது வாயில் தாங்க. 4வது வாயிலுக்கு அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இந்த ஒரு படை வீரர்களுக்கான காப்பகம்லாம் இருக்குது. அந்த தங்கி இருக்கிற இடம்லாம் இருக்குது. அதுக்கப்புறம் பாருங்கள், இதுதாங்க இந்த இதுக்குள்ளே போகும்போது நமக்கு மனசோ திக்கு திக்குன்னுது, மூச்சோ பக்கு பக்குன்னுது. இருந்தாலும் 2300 அடி நம்ம ஏறி தான் ஆகணும், என்ன இருக்குது அப்படின்னு பார்க்கறதுக்காக ஏறிட்டு இருந்தோங்க. அப்போ பார்த்தீங்க அப்படின்னு சொன்னாக்கா மேலே போக போக இந்த மாதிரி படிகள்லாம் வந்து ரொம்பவே இதுவாக தான் இருந்தது, மூச்சு வாங்கிட்டே இருந்தது. மேலே போனால் 5வது வாயிலில் உங்களுக்கு வந்து 5வது 6வது இதெல்லாம் வந்து பார்க்குறதுக்கு சிம்பிளாக இருக்கும். அது பக்கத்தில் ஒரு முஸ்லீம் வந்து தொழுகை இடம்லாம் இருக்குது. அப்புறம் 7வது 8வது எல்லாம் இருக்குங்க. இதில் வந்து நாங்கள் சைடில் இருந்ததெல்லாம் உள்ளே போக முடியல, ஏன்னா எங்களுக்கு இதுவே மூச்சு வாங்குச்சு. அதனால் வந்து நாங்கள் நேராக ஸ்டெப்ஸை மட்டும் பார்த்துட்டே போனோம். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா ஒரு ஆயுத கிடங்கு இருக்குங்க, அதையும் பார்த்தோம். இங்கே வந்து ஜொனம் இருந்தது, தண்ணி குடிக்கிறதுக்கெலாம் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் நாங்கள் போனப்போ வாட்டர் பாட்டில்லாம் இருந்தது, அதனால் நாங்கள் அதில் குடிக்கல. மேலே போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டோம். பாருங்கள், இந்த மாதிரி இந்த ஒவ்வொரு இதுலேயும் வந்து ஆஞ்சநேயர் சிலை, விநாயகர் சிலை இதெல்லாம் இருந்தது. இதுதான் நீங்கள் பார்க்குற ஆயுத கிடங்குங்க. ஒவ்வொரு இதை தாண்டி நம்ம மேலே இன்னும் போனோம் அப்படின்னு சொன்னாக்கா 9வது நுழைவாயில்லாம் இருக்குது. இதெல்லாம் பிரிட்டிஷ்காரங்க கட்டினது அப்படின்னு சொன்னாங்க. இந்த ஆயுத கிடங்கு வந்து முதல்ல இருந்தது. பாருங்கள், எவ்வளோ ஸ்ட்ராங்காக தான் கட்டியிருக்காங்க. இன்னும் வந்து நிறைய இடங்கள்லாம் இருக்குது, பார்க்கலாம் பாருங்கள். கண்டிப்பாக இங்கே வந்தீங்கன்னா தண்ணி எடுத்துகிட்டு வாங்க. அதே மாதிரி உங்களுக்கு பசிக்கும்னாக்கா சாப்பாடும் எடுத்துகிட்டு வந்துடுங்க. கொஞ்சம் நேரம் ஆகும், வயசானவங்களுக்கு கொஞ்சம் லேட் ஆகும். சின்ன பசங்கனாக்கா சீக்கிரமாகவே ஏறி இறங்கிடலாம். இறங்குறதுக்கு ஒரு 3/4 மணி நேரம் 1 மணி நேரம் தான் ஆச்சு. ஆனால் ஏறும்போது எங்களுக்கு 4 மணி நேரம் ஆச்சு. ஏன்னா அந்த அளவுக்கு வந்து மூச்சு வாங்குச்சுங்க. இப்போ நீங்கள் பார்க்குறது தான் 9வது நுழைவாயில். இது வந்து பிரிட்டிஷ்காரங்க தான் கட்டியிருக்காங்க அப்படின்றதுக்கு 19 1799 அப்படின்லாம் வந்து நம்பர் இருந்தது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா இதை தாண்டி மேலே போனோம் அப்படின்னு சொன்னாக்கா இப்படி ஒரு ஸ்டீப்பான வழி தாங்க. இதையும் தாண்டி நம்ம உள்ளே போகலாம் அப்படின்னு போனோம். இதுதான் கடைசி நுழைவாயிலுங்க. இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா ஒரு குரங்கு உருவம், அப்புறம் வந்து சூரியன், சந்திரன் அந்த மாதிரிலாம் இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா இந்த குரங்குல 4 குரங்கு இருக்குங்க. அந்த ஒரே இதில் இருக்குது. அதை தாண்டி நம்ம போனோம்னா ஹிக் வந்துட்டோங்க, அப்பாடா அப்படின்னு வந்தாச்சு. இந்த இடத்த பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா அந்த ஃபஸ்ட்டு நம்ம பார்க்குறது வந்து ஒரு குளங்க. தண்ணி வேணுன்றதுக்காக குளத்தை அழகாக கட்டி வச்சுருக்காங்க.
அதிலே வெட்டி தேங்குற மாதிரி விட்டுட்ருக்காங்க. அங்கங்கே வந்து நீர் தேங்குறதுக்காக இந்த மாதிரி நல்லா வெட்டி வச்சுருக்காங்க. போகிற வழியை வந்து சரி பண்ணி விட்ருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னு சொன்னால் நம்ம பார்த்தது முதல்ல ஆஞ்சநேயர் கோயில். அதுக்கு தாண்டி போனோம் அப்படின்னு சொன்னாக்கா ஒரு பெருமாள் கோயிலும் இருக்குதுங்க. இதை தாண்டி இன்னும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா நிறைய இடங்கள்லாம் இருந்தது. என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா ஆள் இறங்கும் குழி, தோல் உரிச்சான் மேடு, தொங்க விட்டான் குகை, உருட்டி விட்டான் பாறை இப்படின்னு வந்து நிறைய கொலை பண்ணுறதுக்கு யூஸ் பண்ண இடம்லாம் வந்து இருந்ததுங்க. நாங்கள் பார்த்தது வந்து உருட்டி விட்டான் பாறை மட்டும்தான் பார்த்தோம். இப்போ நீங்கள் பார்க்க போகிற இடம் தான் உருட்டி விட்டான் பாறை. அதுலேருந்து உருட்டி விட்டாங்கன்னா இறந்துருவாங்க. அதுக்கப்புறம் தீரன் சின்னமலையை வந்து தூக்கில் போட்ட இடமும் இருக்குது. இப்போ பார்க்குறது தான் வந்து சின்னகேச பெருமாள் கோயிலுங்க. இந்த இதெல்லாம் நாங்கள் தெரிஞ்சிக்கிட்டோன்னே அப்பாடா இதுக்கும் மேலே போனோம்னு சொன்னால் அந்த தீரன் சின்னமலை தூக்கிலிட்ட இடம் இதெல்லாம் இருக்குன்னு சொன்னாங்க. எனக்கு இதுவே ரொம்பவே மூச்சு வாங்கினதுனால நாங்கள் இந்த கோயிலோட சின்னகேசவ பெருமாளோட வந்துட்டோங்க. இதுலேருந்து ஒரு கொஞ்சம் தூரம் தான், ஆனால் அதுவே ஏறல. ஏன்னா பக்கு பக்குன்ற மாதிரி எல்லாரும் கொலை பண்ணது எப்படின்றது தான் அங்கே இருக்குது அப்படி சொன்னாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா பள்ளிவாசல் ஒன்று இருந்ததுங்க. தஸ்கீர் மகான் தர்காவும் சேத் மீர் பீர் பள்ளிவாசல் அதுவும் வந்து மேலே இருக்கிறதா சொன்னாங்க. அந்த ரெண்டு இடமும் வந்து பார்க்கல. இந்த சின்னகேசவ பெருமாள் கோயில் பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா லிங்கம் அந்த மாதிரி இருந்தது. அதை பார்த்துட்டு இதுதாங்க உருட்டி விட்டான் பாறை. இங்கேருந்து உருட்டி விட்டாங்கன்னா கீழே கொண்டு போய் செத்து போயிடுவாங்க. அந்த மாதிரிலாம் கொலை பண்ணியிருக்காங்க. நீங்கள் பார்க்குற எந்த இடம் பார்த்தீங்கன்னு சொன்னால் தண்ணிலாம் இருக்குது நல்லா. இதையும் வந்து நம்ம பார்த்துட்டு போகலாம். அங்கங்கே வந்து தண்ணீர் தேங்குறதுக்கு அப்போவே வந்து மழைநீர் சேமிப்புலாம் பண்ணியிருக்காங்க. அப்புறம் பார்த்தா எதிரிகளை வந்து கொல்றதுக்கு எப்படி வந்து பண்ணலாம் அப்படின்றது வந்து தண்டனை கொடுக்கறதுக்கெலாம் ஒரு 5-6 ட்ரிக்ஸு யூஸ் பண்ணியிருக்காங்க. ஒரு குழியில் வந்து போட்டுட்டு அப்படியே மூடி வச்சுருவாங்க. அவங்க அழுகி எல்லாம் இறந்து அழுகி நம்ம பிறகு எடுத்து அந்த கருடன் கழுகுக்கெலாம் போடுறாங்களாங்க. இந்த மாதிரிலாம் ஒரு இடம் இருக்குது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நாங்கள் வந்து பள்ளிவாசல் மட்டும் பார்க்கல. நீங்கள் உங்களால் முடிஞ்சதுன்னு சொன்னால் நீங்கள் மேலே போயிட்டு பள்ளிவாசலும் பார்த்துட்டு அந்த தூக்கு மேடை, தீரன் சின்னமலை இறந்த இடம் அதெல்லாம் வந்து பார்க்கலாம். இது வந்து ஒரு லக்ஷ்மி கோயில். கொஞ்சம் அதையும் ட்ரை பண்ணி பார்த்தோம். இன்னும் கொஞ்சம் தூரம் தான், ஆனால் அதுக்கே எங்களால் முடியல அப்படின்னும் போது தண்ணியும் இல்லை. அது ஏறி தண்ணி தாகமாக இருந்ததுங்களா, அதனால இறங்கிட்டோம். உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. இதாங்க வச்சு பார்த்துருங்க.